ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 4ஆம் தேதி. இன்றைக்கி ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இந்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழகியோட அப்பா வந்து சூர்யா அவர் மேலே வந்து பழிய போட்டுக்கிட்டாரு, நான் தான் குழந்தையோட அப்பான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மகா வந்து வீட்டை விட்டு வந்துடுறாங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகாவை வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிகிட்டு வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்லிட்டார் இல்லையா? மகா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் அவங்க அம்மா வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போது தாத்தா பாட்டி விஜய் 3 பேரும் வந்து வராங்க. வந்தால் மகா கூட தான் வருவேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிருக்காங்க. இங்கே வீட்டில் வந்து ராஜலக்ஷ்மி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அவங்களுக்கு அந்த பிடிவாதமும் அந்த வைராகியமும் இன்னும் அவங்கள விட்டு போகலை. இப்போது இங்கே வந்து மகாவை பார்க்குறதுக்காக வராங்க. வாங்க தாத்தா பாட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் மகா பக்கத்தில் வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மகா, நாங்கள் வந்து ஒரு வார்த்தைக்காக சொல்லலாமா, நீ இல்லாத வீடு வந்து வீடாகவே இல்லை. நீ இருந்த வரைக்கும் அந்த வீடு வந்து கோயிலாக இருந்தது. இப்போ வந்து அந்த கர்ப்பகிரகத்தில் சாமி இல்லாத மாதிரி இருக்குது. நீ கிளம்பி வா. நீ இப்போ எந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கன்றது எங்களுக்கு வந்து நல்லா தெரியும். உன்னோட மனசு சூழ்நிலை வந்து எங்களுக்கு நல்லாவே புரியுது. ஆனால் அதுக்காக இப்படி நீ வீட்டை விட்டு வெளியில் வந்தால் எப்படிம்மா அதை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் கேட்குறாங்க. அதுக்கு மகா சொல்லிடுறாங்க, உங்கள் மேலே நான் நிறைய மரியாதை வச்சுருக்கேன். உங்கள் மேலே நான் எவ்வளோ உயிராக இருக்கேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள் பேச்சுக்கு வந்து என்னை மறுப்பு பேச்சு வந்து பேச வச்சிடாதீங்க. என்னால் அந்த வீட்டுக்கு கண்டிப்பாக வர முடியாது. நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து அந்த வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனையை சந்திச்சேன்றது உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். அதை எல்லாத்தையும் நான் வந்து பொறுத்துக்கிட்டேன். ஆனால் சூர்யா சொன்ன அந்த ஒரு வார்த்தை இப்போ என்னால் வந்து ஏற்றுக்கவும் முடியல, பொறுத்துக்கவும் முடியல. எந்த நம்பிக்கையில் தாத்தா பாட்டி இத்தனை நாள் நான் அந்த வீட்டில் வந்து இருந்தேன்? கண்டிப்பாக அவர் வந்து என்னை ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கையில் தானே. இப்போ அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்புறம் நான் எப்படி அந்த வீட்டுக்கு வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிகிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்களும் சொல்கிறதுக்கு பதில் இல்லாமல் கிளம்பி போகிறாங்க. என்னால் அங்கே வர முடியாது, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. எப்போவுமே என்னோட முடிவுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுப்பீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். இப்பையும் சொல்கிறேன், நான் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை வச்சுருக்கேன். ஆனால் என்னோட மனசையும் நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் வெளியில் வராங்க. அப்போ கோட்டீஸ்வரியும் தசரதனும் மகா இந்த மாதிரி பேசினதை நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. இப்போது அவளோட மனசு சூழ்நிலை என்னன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். மகா வந்து சுயமரியாதை பார்க்குறவ, வைராக்கியம் பிடிச்சவ. அப்படி இருக்கிறவளே வந்து இத்தனை நாள் அந்த வீட்டில் இருந்தான்னா எப்படியாவது வந்து மாப்பிள்ளை அவளை ஏற்றுப்பாருன்ற அந்த ஒரே ஒரு நம்பிக்கையில தான். இந்த சமயத்தில் நான் இதை வந்து சொல்லக்கூடாது தான், ஆனால் கண்டிப்பாக இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். இப்போ நீங்கள் 2 பேரும் மகாவை தேடி வந்திருக்கீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, தப்பு யார் மேலேன்றதும் தெரியுது. ஆனால் இப்போ கூட சம்மந்தி அம்மா வந்து மகாட்ட இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசலை, ஒரு சமாதானம் சொல்லலை, எங்கே இருக்க என்னன்னு கூட எதுவுமே கேட்கல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே ராஜலக்ஷ்மி சம்மந்தி அம்மாவுக்கு ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணுக்கு இந்த நிலமை வந்திருந்தா அவங்க மனசு எப்படி துடிச்சிருக்கும்? எனக்கும் அப்படி தானே இருக்கும். இப்போ அவங்க வந்து மருமகளாக இது வரைக்கும் மகாவை ஏற்றுக்கவே இல்லை. இப்போ இப்படி ஒரு பிரச்சனை இல்லையாவது மகாவுக்கு வந்து அவங்க ஆறுதலாக இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தாத்தா பாட்டிக்கிட்ட பதிலே இல்லை கோடீஸ்வரி கேட்ட இந்த ஒரு கேள்வியில்.
நான் சொல்கிறது வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ஐயா. ஒரு அம்மாவா என்னோட மனசு வருத்தத்தை, மனக்குமுறலை நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூட அவங்க வந்து ஆதரிக்கலைன்னா எப்படி? மகாவோட மனசு எவ்வளோ சங்கடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. 100ல் ஒரு வார்த்தை நிஜமாவே. இப்போ அப்படி பார்த்தா இப்போ மகா வந்து வரணும் வரணும்னு சொன்னால் மகா என்ன அந்த வீட்டுக்கு வேலை செய்ய வரணுமா சொல்லுங்க? அதை தான் வந்து இப்போ கோடீஸ்வரி வந்து கேட்டிருக்காங்க. இப்போ தாத்தானால பதிலே பேச முடியாமல் போயிடுது. இப்போ அங்கே வந்து வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா வந்து அழகியை வந்து ராஜலக்ஷ்மிகிட்ட பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து அழகி வந்து பயந்துட்டே தான் போகிறாங்க. ராஜலக்ஷ்மி வந்து இப்படி திரும்பி பார்த்ததுமே குழந்தை ஓடி போய் மறுபடியும் ஐஷ் கையை வந்து பிடிச்சிக்குது. அப்புறம் வந்து தாத்தா பாட்டி வர சவுண்டு கேட்குது. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ராகவன், ரகுவரன் இவங்கெல்லாம் மாடியிலேருந்து இறங்கி வந்து ஹாலில் பேசிட்டு இருக்காங்க. என்ன ராஜலக்ஷ்மி, அம்மா அப்பா போயிருக்காங்களா, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துடுவோன்ற நம்பிக்கையில தான் மாமா அத்தையும் போயிருக்காங்க, நானும் அதான் எதிர்பார்த்து உட்காந்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுவரன் சொல்கிறாரு, நானும் சூர்யாட்ட வந்து எவ்வளவோ தூரம் வந்து பேசி பார்த்துட்டேன், அவன் சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்கிறான், வேற எதுவுமே அவன் வந்து சொல்ல மாட்டேன்றான். ஆனால் சூர்யாவா இப்படி பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்ட்டு இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு பேச வேண்டாமா, அதனால இந்த காயத்ரியும் அந்த சித்ராதேவியும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதை எப்படி அவன் சொல்லுவான், அதுதான் வந்து தப்பு பண்ணிருக்கான்னு அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டானே, அவனே ஒத்துக்கிட்ட விஷயத்த நீயா பண்ண நீயா பண்ணன்னு திரும்ப திரும்ப கேட்டால் உடனே அவன் இல்லைன்னு சொல்லிடுவானா? தப்பு பண்ணவங்க தண்ணி குடிச்சுதானே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. உடனே ராஜலட்சுமி வந்து சொல்றாங்க, இப்போ உங்ககிட்டலாம் வாதாடுற சூழ்நிலையில நான் வந்து இல்லை, தயவு செஞ்சு நீங்கள்லாம் இந்த சூழ்நிலையை வச்சுட்டு பேசாம இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி சொல்லிட்டு இருக்கும்போதே தாத்தா பாட்டி வந்து இறங்கிடுறாங்க. உடனே வந்து இவங்க எல்லாருமே போறாங்க, வெளியில போய் பாக்குறாங்க. பார்த்தா வந்து தாத்தாவும் பாட்டி அப்புறம் விஜய் 3 பேர் மட்டும்தான் வராங்க. விஜய் வந்து மகாவோட ஃபோனை கொண்டு போய் மகாட்டியே கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து மகா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைம்மா நான் இவ்வளோ தூரம் பேசி பார்த்துட்டேன், மகா வந்து வரலன்ட்டு ஒரே பிடிவாதமாக இருந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூர்யா வந்து படியில் அப்போ தான் இறங்கி வர்றாரு. இவங்க பேசுறதெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவள் கேட்குற கேள்விக்கிட்ட எங்ககிட்ட தான் பதில் இல்லையே, அப்புறம் நாங்கள் கூப்பிட்டா அவள் எப்படி வருவா, அவள் வந்து ரோஷக்காரி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்த கோஷ்டி இருக்கு இல்லையா, இந்த அனாமிகா காயத்ரி இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே ஹாப்பி ஆயிடுது. அப்பாடா வரல, எங்கடா திரும்ப வந்துடுவான்னு நினச்சேன் அப்படின்னதும் உடனே வந்து ராஜலட்சுமி வந்து அத்தை மாமா போயே வந்து மகா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் போயிடுறாங்க. அப்புறம் சூர்யா வந்து வராரு. என்ன சூர்யா என்ன பார்க்குறீங்க அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. இல்லை தாத்தா பாட்டி சொன்னதை வந்து நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், தாத்தா பாட்டி போகும்போது கண்டிப்பாக மகா வந்துடுவான்னு தான் நினச்சேன், ஆனால் அவள் வரலன்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னதும், எப்படி சூர்யா வருவா சொல்லுங்கள், எப்படி வருவா கொஞ்சம் நினச்சி பாருங்க, இந்த வீட்டில் அவளுக்கு என்னெல்லாம் அவமானம் நடந்திருக்கு, அந்த அவமானத்தை எல்லாத்தையும் பொறுத்துட்டு இருந்தாலே, யாருக்காக பொறுத்துட்டு இருந்தா, உங்களுக்காக மட்டும்தானே பொறுத்துட்டு இருந்தா, எப்படியும் நீங்கள் வந்து அவளை ஏற்றுப்பீங்கன்னு தானே பொறுத்துட்டு இருந்தா, ஆனால் நீங்கள் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டதுக்கப்புறம் அவள் எப்படி பொறுத்துப்பா? பொதுவாகவே அவளுக்கு வந்து வைராகியம் ஜாஸ்தி, அப்படி இருந்தும் அவள் வந்து அவள் வைராகியத்தை அவள் சுயமரியாதையை விட்டுட்டு அந்த வீட்டில் வந்து அவள் இருந்தா, ஆனால் நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை வந்து அவளை வந்து உடச்சி போட்டுருச்சு இப்பயும் ஒன்றும் இல்லை, நான் இப்பயே வந்து கிளம்பி போகிறேன். நான் சொன்னால் அவள் கண்டிப்பாக கேட்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் போய் பேசி பார்க்குறேன். நான் வந்தால் மகா கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து கிளம்பி போகிறாங்க பெட்டியோட. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, என்னம்மா தாத்தா பாட்டி சொல்லியும் நீ வந்து இதை கேட்கவே இல்லையே அப்படின்ட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மகா வந்து அவங்க ரூமில் இருக்காங்க. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் கொடுத்துட்ருக்காங்க தசரதனுக்கு. பிரபா அவங்க டேப்லெட்லாம் வேணான்னு சொல்லுவோம். அப்புறம் மகா வந்து என்னால் தானப்பா உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஐஸ்வர்யா பெட்டியோட வந்து இறங்குறாங்க. உடனே அதை பார்த்துட்டு இவங்க பதறி போயிடுறாங்க. கோடீஸ்வரி, என்னடி நீயும் வந்து அவ பண்ண அதே தப்பை வந்து பண்ணியிருக்க, இப்போ எதுக்கு நீ வந்து பெட்டியோடு இங்கே வந்து நிற்கிற, தயவு செஞ்சு நீ கிளம்பு ஐசு, இதுக்கு மேலே எங்களால் எதுவுமே வந்து தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து முடியாதுமா, மகா கிளம்பி வந்தப்போ பேசாம தானே இருந்தீங்க, இப்போ மட்டும் எதுக்கு என்ன போக சொல்கிறீங்க, அப்போ அவளை மட்டும் வச்சு பார்த்துப்பீங்க, நான் மட்டும் இங்கே வரக்கூடாது அப்படின்னா, அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க, இப்போ எதுக்குக்கா இங்கே வந்த அப்படின்னதும், எதுக்கு வந்து நீ என்ன கேட்குறியா மகா, நீ வர வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். ஏன் கொஞ்சம் யோசிச்சு பாரு, சூர்யா எப்போவுமே எப்படி இருப்பாருன்றது உனக்கு நல்லா தெரியும். இப்போ அவர் தப்பு பண்ணிட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, அதுக்காக இங்கே நீ கிளம்பி வந்துடுவியா? அப்படி நீங்க வந்தது தான் சரி அப்படின்ற மாதிரி இருந்தா கௌதம் இது வரைக்கும் எவ்வளவோ தப்பு பண்ணிருக்காரு, எனக்கு என்னெல்லாம் பிரச்சனை கொடுத்துருக்காருன்னு உனக்கே நல்லா தெரியும். அப்போ நான் கிளம்பி வந்ததும் சரிதானே? நான் உன்னை தைரியசாலின்னு நினைச்ச மகா, ஆனால் நீ இப்படி ஒரு கோழையா இருப்பேன்னு நான் வந்து நினைக்கவே இல்லை. உன்னை கல்யாணம் ஆகி வந்த மொத நாளே உன்னை வந்து ஸ்டோர் ரூம்ல வந்து அடைச்சாங்களே, அப்ப நீ கிளம்பி வந்தியா? வரலையே. உனக்கு வந்து எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க அந்த வீட்டில். நம்ம அம்மா வந்து எத்தனை தடவை அந்த வீட்டுக்கு வந்துட்டு அவமானப்பட்டு திரும்பி வந்தாங்க, அப்பெல்லாம் நீ கிளம்பி வந்தியா? வரலையே. ஆனால் இப்போ நீ அங்கே இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், அப்படி இருந்து சரி பண்ணாமல் இப்போ இங்கே கிளம்பி வந்திருக்க, இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீ இப்பயே என் கூட கிளம்பி வர, எது இருந்தாலும் அந்த இடத்துல நின்று தான் ஃபேஸ் பண்ணணும்னு எனக்கு சொல்லி கொடுத்ததே நீ தானே, அப்போ உனக்கு இப்போ எங்கே போச்சு அந்த தைரியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இப்படி நடந்துட்டு இருக்கும்போது அதே சமயம் அங்கே தாத்தா பாட்டி வந்து ரூம்ல இருக்காங்க. ராஜலட்சுமி வந்து ரூம்ல போய் பேச போறாங்க. என்ன அத்தை மாமா நீங்க கூப்பிட்டே மகா வந்து வரலையானா எப்படிம்மா வருவா, இல்லை எப்படி வருவா? கோடீஸ்வரி என்னை பார்த்து ஒரு கேள்வி வந்து கேட்குறா, இப்படி ஒரு சூழ்நிலை வந்து நடந்திருக்கு, ஆனால் இப்போ கூட வந்து ராஜலட்சுமி சம்மந்திக்கு வந்து என் பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை பேசணும் சமாதானம் சொல்லணும்னு தோணல, அப்படிப்பட்ட ஒரு வீட்டுக்கு வந்து எப்படி என் பொண்ணை வந்து நான் அனுப்ப முடியும்னு கேட்குறாங்க, எனக்கு செருப்பால் அடித்த மாதிரி இருந்தது அப்படின்ட்டு தாத்தா வந்து கோவமாக பேசிடுறாங்க. அப்படி என்னம்மா உனக்கு உன்னோட வைராகியம் வீம்பு வந்து பெருசாக போயிடுச்சு, எல்லாரும் இப்போ வந்து மகாவா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீ சொல்றியே, இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு மூல காரணமே நீ தான். அவ வந்து இங்க இருக்கிற வரைக்கும் அவளை மருமகளா ஏத்துக்க மாட்டேன் ஏத்துக்க மாட்டேன்னு நீ சொல்லி சொல்லி தான் சூர்யாவோட மனசுல வந்து அது அப்படியே பதிஞ்சிடுச்சு. அதனாலதான் சூர்யா வந்து மகாவை ஏத்துக்காமலே இருந்து இப்படி ஒரு தப்பை வந்து பண்ணி வச்சிருக்கான் அப்படின்றாரு தாத்தா. ராஜலட்சுமிக்கு என்ன பேசுறதுன்னே தெரில, அமைதியா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து கேட்குறாங்க, ஏங்க அவட்ட இவ்வளோ கோவமா பேசுனீங்க அப்படின்னதும், வேற என்ன பண்ண சொல்ற, அவ மகா இங்கே இருந்த வரைக்கும் மகாவோட அருமை பெருமையை நம்ம எவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியும் இந்த ராஜலட்சுமிக்கு வந்து அது புரிஞ்சுதா? ராஜி மட்டும் வந்து மகாவை மதிச்சு இந்த வீட்டில் வச்சிருந்தானா இப்போ மற்றவங்கெல்லாம் மகாவை வந்து ஒரு வார்த்தை பேசிட முடியுமா? இல்லை தைரியமாக சூர்யா தான் இப்படி ஒரு தப்பை வந்து பண்ணியிருப்பானா? இது எல்லாத்துக்கும் மூல காரணமே ராஜலட்சுமி தான். ஆனால் இப்பயும் வந்து அதை சரி பண்ணணும்னு நினைக்காம நம்மகிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கா மகாவை கூட்டிட்டு வரலையான்ட்டு அப்படின்னு தாத்தா வந்து கோவமாக சொல்லிடுறாரு. அதனால ராஜலட்சுமி வந்து இப்போ கிளம்பி போகிறாங்க. அவங்க கார்லேருந்து வந்து இறங்குறத வந்து மகா, கோட்டீஸ்வரி எல்லாரும் ஆச்சரியமாக வந்து பார்க்குறாங்க. வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே ராஜலட்சுமி மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால பேச முடியல, எதுவுமே பேசாமல் ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சுட்டு தான் இப்போ நேரடியாகவே கிளம்பி வந்திருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கி எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ராஜலட்சுமி வந்து மகாட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சூர்யா வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருப்பான்னு இது வரைக்கும் என்னால் வந்து நம்ப முடியல. அப்போது ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, அது என்னன்றதை நீ தான் வந்து கண்டுபிடிக்கணும், முதல்ல என் கூட கிளம்பு மகான்னு சொல்லிட்டு மகாவா கூட்டிகிட்டு ராஜலட்சுமி வந்து கிளம்புறாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது ராஜலட்சுமியே வந்து நேரில் கூப்பிட்றதுனால மகா வந்து டெஃபினட்டாக கிளம்பி வந்துடுவாங்க. சூர்யாவை இவங்க ரெண்டு பேரை தவிர அவ்வளோ அழகாக புரிஞ்சுட்டவங்க வேற யாருமே கிடையாது இல்லையா? அதனால் இப்போ மாமியாரும் மருமகளும் கை கோர்த்து தான் என்ன நடந்ததுன்ற உண்மையை வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க. உண்மையாகவே அழகி யாரோட குழந்தைன்றதையும் கண்டுபிடிக்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.